ஓ தாயே வா பத்திரகாளி
சமைக்க மனமா
என்னம்மா சாமி
ஏய் போதாத
அந்த ஆயா பத்தினி பராசக்தி கச்சரவா இருக்கிறா.
இருக்கிற
எப்படி திரும்பி கும்பிட்டாலும் கணக்கா வரம் கொடுக்குறா.
ஏன் அங்க போய் கும்பிடுறது, இந்த கும்பிடுறது, எங்க வந்து கும்பிடுற?
சாமி கும்பிடும் போது எவத்துல இருந்தாலும் சாங்கி பார்க்க கூடாது.
கும்பிடுற கும்பிடுறது.
எப்படி இருந்தாலும் அப்படியே.
ஆமா, கும்பிட்றதுக்கு தான் கும்பிட்டது.
எங்க முன்னாடியாவா பின்னாடியா?
ஆ என்னப்பா
என்ன உங்ககிட்ட உக்காத்துக்கல, நிமிர்த்துக்கல, குமிர்த்துக்கல?
என்ன உனக்கு சேதாரம் ஆகி போச்சு சொல்லு. சேதாரம் செய்யக்கூலியெல்லாம் எங்களுக்கு தான், நாங்கெல்லாம் ஒத்துக்கலையா?
இங்க பாரு,
என்ன ஆம்பளையில கண்டு அப்படி எரிஞ்சு விழுவுறாயா?
நீ எல்லாத்துக்கும் மேல தேடி தெரியற, வணிந்துமா தெரியற.
என்னம்மா ஆசை. எங்க வீட்டுக்காரி அவங்க அக்கா இப்படியே தான் இருக்கும்.
என்னன்னு ஏய் இப்படியே தான் நங்கே நங்கேன்னு பாக்குறான் என்றதுக்கு.
எங்க நங்கையாலாட்டமா இருக்கிற ஏனாங்க
பாந்தாண்டா
என்ன வாரிட்டு போற செத்து போயிட்டா. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பண்ண மண்ணு தூக்குது. இல்லை செத்தவன் வாயில மண்ணு, இருக்கிற வாயில சோறு. என்ன தயா வாரிட்டு போற செத்து போயிட்டா சொல்லு.
இங்க யாருக்கிட்ட நாயம் கட்டுற?
இல்லை மத்தாலக்காரர்கிட்ட சொன்னேன். ஏன் மத்தாலா என்னத்து வாரிட்டு போற? ஆம்பளை கிட்ட ஒரு பொம்பளை அனுசரமாக்கணும்.
ஆமா, அதுக்குன்னு ஏன் சோத்துல போட்டு இப்படி போலான்னு திரியிற.
அதுக்குன்னு என்ன ஒரு ரெண்டரை லட்சமாக கொடுக்க முடியும்?
எவன் முதல்ல போட்டு வச்சிருப்பான் நீ
என்னது என்னது இருக்குது காடு வெறும் குறை காடாக தாங்குது.
கொடுத்துட்டாலையும்
என்ன ஓட்டிக்கிறியா?
டீ சொல்லு, ஒரு டீ.
டேய் என்ன அப்படி சொல்லிவிட்டேன் தம்பி? ஹரி நவரு
ஆமா, கூத்துட்டை கொண்டாந்து வைப்பாங்க.
இந்தா யாருக்கிட்ட என்ன சொல்றதா?
நீ காசு போட்டு வாங்கிட்டு வந்ததா?
காசு போடாத பண்ணா எப்படி பால் வரும்? என்னமோ ஒரு டீனா ஒரு ஒரு டம்மு டீ வேணாலும் குடிச்சு விட்டுப்பா.
ஏசவத்தால கழுவிட்டு போற நீ போ,
ஆதமத்த புண்ண
எடுத்துக்கிட்டு வர.
எங்களுக்கு ஒரு பேர் தானே சொல்ல முடியும். உன்னை மான மரியாதை கெடுத்து விடுவேன்.
என்ன
உன்னது மட்டும் மூணாயிரம் பேர் இருக்குது.
ஏன் உங்களுதெல்லாம் இல்லையா?
போடா தூங்கணும்.
சொல்லிக்கிட்டே இருக்கலாம் பாரத மாதிரி விடி வரையிலும்.
டேய் சளி சிந்தி, டேய் சளி சிந்தி போன
எத்தனாயிரம் பேரு என்னமா அங்கே தோக்க ஆம்பளைய சுனி முடிட்டு பண்ணி விடாத. ஓஹோ நான் வேற எங்கிட்ட சொல்ல பார்க்கலாம் நீ.
மேல சளி சிந்து, கீழே சளி சிந்துப்பாங்க.
ஏம்மா நான் அதை தப்பெல்லாம் சொல்லாயா.
நல்லா ஒழுக்கமா இருந்துக்க.
அந்த மகராட்சி அது பேர் அத்தனை பேர் சம்பாரிச்சு வச்சிருக்குது. செத்து போயிட்டு என்ன தோறிட்டு போறான்? அப்படி இப்படி நாலு பசங்கிட்ட நீனா போகும்போது தூக்கிட்டு போகும்போது அப்பதான் நினச்சிக்குவாங்க, மகராட்சி இருந்தா கயிறு விஜயாலாட்டம் நாலு பசங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்தா பத்து பே பத்து இருபது பசங்க அப்படின்னு நல்லா பேர் கிடைக்கும்.
நல்ல தொழில். ஆமா,
ஒருத்தரோட எடுத்துட்டு போனா அது யாரு நினைக்கிறாங்க?
இங்க பாரு,
போய்
உங்களது அப்படியே நிறுத்துங்க.
நானும் இந்த தம் காட்டுறேன். டேய் தூங்குடா, தொடமால தலையை வச்சு தூங்குடா.
ஏய் போக மாட்டேன்.
இந்த பொட்டை பிள்ளைங்க வந்தாவே வேறப்பா தலையை தூக்கிறான்.
யாரு நியாயமான நியாயம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா எங்க பையன் மோசமா ஆறு சொன்னேன்.
படுத்தா எந்திரிக்கிறது இல்லைன்னு உங்க வீட்டுக்காரத்தான்.
நான் கண்ணு இப்பெல்லாம் வையாபுரி மாத்திரை சாப்பிட்றேன் தெரிஞ்சுக்கோ. நான் உங்க சேர்ந்து எனக்கு அந்த மாத்திரை பழக்கம் வந்துருச்சு.
ஏய் என்ன கூட்டு சேர்த்துக்கிட்டு தெரியுற.
நீ தான் மாத்திரை அம்மன் மெடிக்கல்ல வாங்குறது. வையாபுரி மாத்திரை நினைச்சுக்காதீங்க, அதுதான் வையாகரா.
ஏய்
அது பாலில் கலக்கி சாப்பிடணும். அப்பதான் ரெண்டு மணி நேரம்னாலும் பார்த்துக்க. அப்படியே நோசாப்பூ சின்ன நோசாப்பூ உன் பேரே சொல்லு ரோசாப்பூ காட்டில் வாழும் தனியாக. என்ன அடிக்கிற அடி டேய்? அப்படி இல்லை, நேரம் திரும்பி இல்லைம்மா.
ஐயோ, அம்மா.
எவ்வளோ அடி அப்படி அடிக்கணும். இப்போ கொள்ளைக்காரன் தூக்க சொல்லு,
என்னத்துக்கு தூங்குறான் இப்ப?
எப்பேற்பட்ட தூக்கமா இருந்தாலும் அது நாலு குமரு குமருன்னா தூக்கம் விட்டு போயிடும்.
கண்ணம்மா என்றால் என்னமா என்று வர வேண்டும்.
மவராசியா இருக்கணும். என் சம்பளத்தில் கூட நீ இரநூறுவா எடுத்துக்கோ, ஐநூறு கூட எடுத்துக்கோ. நான் கேட்டால் ஒரு ரெண்டு கல்லையும் வத. நான் அந்த மாதிரி ஆளுமா, என்னம்மா இல்லை என்கிட்ட. அங்கே பாரு அந்தாண்ட இந்த வெளியில் தெரியுது பூரா நம்மளுக்கு தான். பூரா காலையில் பிடிக்கிட்டு போய் ஆள் வச்சு பண்ண போட்டு. சரி,
கண்ணம்மா
இன்னும் நம்மளுக்காக யூடியூப் சேனல் நம்ம சேகர், அதாவது AGNIPUYAL YouTube channel, AGNIPUYAL YouTube channel Sekar உரிமையாளர் அவர்களுக்கு நம்முடைய நல்லூர் ரெட்டியார் வாத்தியார் அல்மணி, நல்லூர் தனபால் வாத்தியார், மாதேஷ் நாடக சபாவின் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம் அம்மா.
கண்ணம்மா, அப்படி இருந்துட்ட போதும் உன்னை மகாபாரதம் கந்த புராணம் சிலப்பதிகாரம் மணிமேகலை எப்படி கத்துணர்ந்து பெரியோர் சபையிலே நடந்திருக்கலாம்.
ஆ பாரதம் ஆமா
ஆனால் இன்னைக்கு நடத்தக்கூடிய nadagam மகாபாரத கதையின் ஒரு பாகமாகிய மகனுமென்ற அரவான் சண்டை இல்லை என்றால் வஸ்தஜனா சாபம்.
ஆ அப்பா அவ்வளவு தனால ஒண்ணுங்குதா? ஏன் மெதுவாத்தான் சொல்றது, ரயிலுக்கு போற அப்படி.
இந்த நாடகத்திலே நான் யாரு, என் விருத்தாந்திரம் என்ன
உன் பேர் என்ன? ஒவ்வொன்னா சொல்லுமா,
உனக்கு தெரியுமா என்ன?
எனக்கு தெரியாது அம்மா.
அடாடே நாசமா போன நாயே, ஏன்டா அழுவுற?
ஐயா அது கடிச்சா அந்த சினுக்கள் வரந்தா தான் நல்லா இருக்குது, உடம்பு நல்லா இருக்குது.
சினுக்கள் கடைசியா வரணும்.
ஆ
நான் சொல்ல வருவேன், ஆமோதிக்க வேண்டும்.
நான் தப்பு தண்டை பேச மாட்டேன். நீ யாரு என்னன்னு சொல்ற.
தாங்கள் என்ன உரைக்கிறேன்?
நீங்கள் உரைத்தால் நான் விரல விடுவேன்.
கொண்டு போய் விடும் கோயக்கு
உங்க ஆயால நினைச்சுன்னா அப்புறம் உன்னதிலே விட்டுருவேன்.
போதாட. அம்மா ரூபி அம்மா.
அம்மா என்ன என்ன பெண்ணே அம்மா என்ன சோதி பெண்ணி போறே அம்மா அம்மா வந்து அம்மா கட்டி அம்மா என்றாரே.
சின்ன மச்சான் கருத்த புள்ள, சின்ன மச்சான் ஏ கருத்த புள்ள, அட ஊருக்குள்ள என்னம்மா பேசுகிறாங்க, அட ஊருக்குள்ள என்னென்னம்மா பேசுகிறாங்க.
ஆஹா. என்னன்னு என்னன்னு
ஏ கருத்த கூதி
ஏய்
ஏய் செவப்பு புள்ள.
கருத்த மச்சாங்கிறதுக்கு சனி முடிச்ச அளவு.
ஏய் அந்த பொருள்லாம் செவப்பாக்குது.
சாமி சரணம், சாமி சரணம்.
அறுத்து வாயிலே வச்சு கட்டணும்,
ஆ அப்படி அதை செய்ய
அம்மா அம்மா தாயே
அப்பதான் அடங்குவான்.
அதை.
அம்மா.